ஹலோ வியூவர்ஸ், இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகவல். அதாவது நமக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, ஹாதிம்லேருந்து ஷூன் விசாவில் மாறுறதுக்கு. இந்த மாதிரி இங்கே நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஒர்க்கர் ஷார்ட்டேஜ் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கையாக தான் அது பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வரக்கூடிய நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து கான்ட்ராக்ட், அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் விசாவில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சரி, அதே மாதிரி ப்ராஜெக்ட் விசாவில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதுவும் சரி. ப்ராஜெக்ட் விசா இவங்கெல்லாம் வந்து அந்த இதில் மட்டும் தான் மாற முடியும். ப்ராஜெக்ட் விசா அப்படின்னா ப்ராஜெக்ட் விசாவில் மட்டும்தான் மாற முடியும், வேற அகலி விசாவில் நார்மல் விசாவில் மாற முடியாது. ஆனால் நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து அதுவும் அமலுக்கு வர இருக்கு. அதாவது ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடியவங்களும் சரி, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடியவங்களும் சரி, நார்மல் விசாவுக்கு தேவைப்பட்டா மாறிக்கலாம். இந்த மாதிரியான புதிய நடவடிக்கைகளை நம்ம குவைத் அரசாங்கம் எடுத்திருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான தகவல், டிரைவிங் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு வருஷம் தான் ரினியூவல் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. கார்டுமே புதுசாக பிரிண்ட் ஆகி வர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 வருஷத்துக்கு உங்களுக்கு ரினியூவல் பண்ணி கிடைக்கும். நீங்கள் ரினியூவல் இப்போ இன்னைக்கு இல்லை இன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா 3 வருஷத்துக்கு உங்களுடைய drivinglicence renewal ஆகிடும். ஆனாலுமே உங்களுக்கு கார்டு கிடைக்காது, பிரிண்ட் கிடையாது, மொபைல் ஐடியில் மட்டும் ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும் எங்கே செக்கிங் பண்ணாலும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. மொபைல் ஐடியில் எப்போதுமே நெட்டு போக்குவரத்து மொபைலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறீங்க. செக்கிங் வருது அப்படின்னா திடீர்னு சில நேரத்தில் அந்த நேரத்தில் மொபைல் ஐடி நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது செக்கிங் டயத்தில் அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் எப்போதும் சரி பண்ணி வச்சுக்கிறீங்க. அந்த வேலெட்டை ஓப்பன் பண்ணி drivinglicence எப்படி காட்டுறது அப்படின்றத பார்த்துக்கிறீங்க. அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன பதிவு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.